السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கடமையாக்கிய இந்த இஷாவுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றியவர்களாக நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளை பல மாதங்கள் நம்மளை கடந்து செல்கின்றது, அப்படிதானே இல்லையா? நம்மளை சுற்றி எத்தனையோ மாதங்கள் வருது, பல மாதங்கள் நம்மளை கடந்து செல்கின்றது. அதே போன்றுதான் நாம் இப்போ ரபியுல் அவ்வல் மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதுவும் ஒரு மாதம் தான். ஆனால் மற்ற மாதங்களை கருத்தில் கொண்டு இந்த மாதங்களை நம்ம பார்க்கும் பொழுது பல முஸ்லீம்களுடைய முகத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிரித்த வண்ணம் இருக்கிறாங்க. முகம் வந்து அப்பதான் கொஞ்சம் பிரகாசமா இருக்குது, ஏன்னு தெரியல நமக்கு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா அவங்க வீடு எல்லாம் அவங்க க்ளீன் பண்றாங்க, அவங்க வீடு அலங்காரப்படுத்துறாங்க. பள்ளிவாசலை பார்த்தோம்னா பள்ளிவாசலையும் அலங்காரப்படுத்துறாங்க. சரி, திடீர்னு பார்த்தா அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல இல்லை ஸ்டோரியில ரசூல்லா பத்தி போட ஆரம்பிப்பாங்க. சரி, நம்ம அவங்கள்ட்ட போய் கேட்குறோம், ஏன் என்னாச்சு திடீர்னு தாக்க மாறிட்டீங்க அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்றாங்க, rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரபியுல் அவ்வல் பிறை 12ல தான் மௌத்தானாங்க, சாரி பிறந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களாக அவங்க இருக்கிறாங்க. இப்படியே அவங்க வீட்டில் வந்து ஆட்களை கூட்டி கேரளால இருந்தெல்லாம் ஆளை இறக்குமதி பண்ணி அவங்க வீட்டில் வந்து mawlid ஓதுறாங்க, பள்ளியில வந்து mawlid ஓதுறாங்க. இப்படியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நாம் இதை பார்த்தோம் அப்படின்னா ரபியுல் அவ்வல் 12 தான் rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்தாங்களா அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா பெரும்பான்மையாக ரபியுல் அவ்வல் 11ல பிறந்தாங்கன்னு இருக்குது, 8ல பிறந்தாங்கன்னு இருக்குது, ரபியுல் அவ்வல் மாசத்துல பிறக்கலன்னு கூட இருக்குது. அப்படி மாறி மாறி வருது. ஆனா ரபியுல் அவ்வல் மாதம் 12வது தேதி தான் rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்தார்கள் என்று அதிகாரப்பூர்வமாக இருக்குது. இதுல யாருக்குமே கருத்து வேறுபாடு கிடையாது. ரபியுல் அவ்வல் மாதம் 12வது தேதி தான் rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தானாங்க. அப்போ இன்றைய இருக்கக்கூடிய சமுதாய மக்கள் rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொண்டாடுறாங்களா, இல்ல rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறந்தாங்கன்னு சொல்லி கொண்டாடுறாங்களா? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் ஆலம்.
அப்போ அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்ஆன்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா 25 நபிமார்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அதே மாதிரி நம்ம ஹதீஸ்கள்ல பார்த்தோம்னா சில நபிமார்களை பத்தி விளக்கமாக rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் சில நல்லடியார்களை பத்தியும் சொல்லப்படுது. ஆனா நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு குர்ஆன் வசனமாக இருந்தாலும் சரி, இல்ல ஹதீஸாக இருந்தாலும் சரி, அதுல வந்து இந்த மனிதர் அல்லது இந்த நல்லடியார் அல்லது ஒரு நபி இந்த நாள் பிறந்தாங்க, அதனால அந்த மக்கள் அந்த நாளை ஒரு கொண்டாடக்கூடிய நாளாக மாத்துனாங்க, அந்த நாளை கொண்டு ஒரு விழா ஏற்பாடு பண்ணாங்க, அந்த நாளை வந்து அந்த நாள்ல அந்த மனிதரை பத்தி புகழ்ந்து பாடினாங்க அப்படின்னு நம்ம பார்க்க முடியுதா அப்படின்னு பார்த்தோம்னா குர்ஆன்லையும் பார்க்க முடியல, சுன்னாலையும் பார்க்க முடியல. அப்ப நமக்கு தெளிவாக தெரிகின்றது. சரி, அதை விடுவோம். rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடினாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இல்லை. சரி, அவங்களோட பேரப்பிள்ளை ஹசன் ஹுசைன் அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்களா? இல்லை. இப்படி பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு இந்த மார்க்கத்துல எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. தெளிவாக தெரிகின்றது, எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அப்புறம் rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம மக்கள் பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, ஒரு விழா கொண்டாடுறாங்க அப்படின்னா அதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? இல்ல. தெளிவாக தெரிகின்றது, இது ஒரு பிதஅத்து. இதை நம்ம அவங்கள்ட்ட போய் சொன்னோம்னு வைங்களேன், இப்படி இதெல்லாம் பிதஅத்துங்க, குர்ஆன்லயும் இல்லை சுன்னாலையும் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நீங்க எல்லாம் வஹாபிகள், நீங்க எல்லாம் தௌஹீத் பேசக்கூடிய ஆளு, நீங்க எல்லாம் வந்து ரசூல்லாவை நேசிக்க மாட்டீங்க. எப்படி நாமெல்லாம் rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்க மாட்டோமா, அவங்க மட்டும்தான் ரசூல்லாவை நேசிக்கின்றார்களாம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அன்பிற்கு நீ அல்லாஹ்வின் இல்லையார்களே, rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கிறது இங்க மேட்டர் இல்ல. எல்லா முஃமின்களும் ஒரு முஃமினாக ஒருத்தன் இருக்கணும்னா அவன் கட்டாயம் rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து தான் ஆகணும். லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அஹப்ப இலைய மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். எப்படி தன் தாய் தந்தையை விட, தன் பிள்ளைகளை விட, ஒட்டுமொத்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் விட, நீங்க யாரை நேசித்தாலும் சரி, நடிகரை நேசிக்கிறீங்களா, நடிகையை நேசிக்கிறீங்களா, இப்படி யாரை நீங்க நேசித்தாலும் சரி, எல்லாவரையும் விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்காத வரை, அவர்களை விட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்காத வரை நீங்க உண்மையான முஃமின் ஆக முடியாது அப்படின்னு rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிப்பது வாஜிப், கட்டாய கடமை, நம்ம நேசித்தான் ஆகணும். இங்க எங்க நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னா அளவுக்கு மீறி புகழ்வது. rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்க mawlood பாடுறோம் அப்படின்னு சொல்லி, rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாள் தான் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த நாள்ல அளவுக்கு அதிகமாக அவர்களை புகழ்றதுல தான் நமக்கு இங்க பிரச்சனை வருது. எப்படி புகழ்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பாவங்களை மன்னிக்கக்கூடிய ரசூலே அப்படின்னு பாடுறாங்க. சுப்ஹானல்லாஹ், பாவங்களை மன்னிக்கக்கூடியது யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. என்கிட்ட வாங்க நான் மன்னிக்கின்றேன் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அப்போ rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நஸ்ரானியம் அது ஈசா அலைஹிஸ்ஸலாமை புகழ்வது போன்று என்ன நீங்க புகழாதீங்க, என்ன அப்துல்லான்னு சொல்லுங்க, ரசூலுல்லான்னு சொல்லுங்க, என்ன ஒரேடியா தாழ்த்துறாதீங்க, அதே மாதிரி ஒரே அடியா உயர்த்திடாதீங்க, என்ன பொதுவாட்டு நீங்க புகழுங்க அப்படின்னு தான் rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களே தவிர இந்த மாதிரி ஒரு நாளை குறிப்பா எடுத்து புகழணும் அப்படின்னு இல்லை. rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிப்பதுனா என்னது? ரசூலுல்லாவை நேசிப்பதுனா என்னது? ஒரு 10 நாள் ஒரு மாசத்துல எடுத்து நம்ம mawlood பாடுறதா? இல்ல. rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை தடுத்தார்கள் என்றால் அதை விட்டு முழுமையாக தவிர்த்திருப்பது தான் rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றுறது, நேசிப்பது. அதே மாதிரி rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை ஏவுனாங்க அப்படின்னா அந்த விஷயத்தை செய்வது. உதாரணமா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜுசு ஷவாரி வார்ஹுல் லிஹா ஹாலிபுல் மஜூஸ், மீசையை கத்தரியுங்கள், தாடியை வளரவிடுங்கள், நெருப்பு வணங்கிகளுக்கு மாறு செய்யுங்கள் அப்படின்னு rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எத்தனை பேர் இதை பின்பற்றுதோம்? இல்ல அந்த வாதம் வைக்கிறவங்க அதை பின்பற்றுறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல. இதுதான் நேசத்தின் வெளிப்பாடு. ரசூல்லா தாடி வச்சாங்கன்னா வைக்கிறேன், இது நேசத்தின் வெளிப்பாடு. அதே மாதிரி rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கரண்டை காலுக்கு மேல ஆடை அணிங்க, கரண்டை காலுக்கு கீழே அணியக்கூடியது நரகத்தோட ஆடை அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. இது எத்தனை பேர் பேணுறோம்? இதெல்லாம் தான் நம்மளுடைய சுன்னத்துடைய வெளிப்பாடு. நம்மளுடைய ரசூல்லா மீது நம்ம வச்சிருக்கக்கூடிய முஹப்பத், நம்ம ரசூல்லா மீது நம்ம வைக்கக்கூடிய லவ்வின் வெளிப்பாடு தான் இதெல்லாம். இப்ப அன்பிற்கினிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாள் கொண்டாடல. ஏன்? rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது நம்மளை விட அதிகமாக நேசித்தது யாரு அப்படின்னா சஹாபாக்கள். எத்தனையோ சஹாபாக்கள் ரசூலுல்லாவுக்காக உயிர் விட்டிருக்காங்க, ரசூலுல்லாவுக்காக நான் உயிர் விடுவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று எத்தனையோ சஹாபாக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்களை விட எல்லாம் நாம நேசத்திற்குரியவராக மாறிட்டோமா? சஹாபாக்களை விட நாமெல்லாம் ரசூலுல்லாவை நேசிக்கிற மாதிரி ஆயிட்டோமா அப்படின்னு பார்த்தோம்னா சஹாபாக்களை நம்ம எடுத்துக்கணும். உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை நம்ம எடுத்துக்கலாமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க? rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூத்தானதுக்கு பிறகு வாளை எடுத்து நிக்கிறாங்க. யார் ரசூலுல்லாஹ் மரணித்துட்டான்னு சொல்றாங்க, அவன் தலையை வெட்டுவேன்னு சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்பனா இவ்வளவு பாசமாக இருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹுவே அவர்கள் கையில ஆட்சி பொறுப்பு வருது, அவர்கள் கட்டுப்பாட்டில் தான் நாடுகள் எல்லாம் இருக்குது. என்னைக்காவது ஒரு நாள், எத்தனை ரபியுல் அவ்வல் மாதத்தை கடந்து போயிருப்பாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, என்னைக்காவது ஒரு நாள் இன்றைய தினம்தான் rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க, அதனால இன்றைய தினம் நமக்கு ஒரு விழா, இன்றைய தினம் நம்ம ரசூலுல்லாஹ் புகழ்வோம் என்னைக்காவது சொன்னாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா என்னைக்கும் இல்ல. இப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவா இருக்கட்டும், உமர் ரலியல்லாஹு அன்ஹுவா இருக்கட்டும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவா இருக்கட்டும், அலி ரலியல்லாஹு அன்ஹுவா இருக்கட்டும், இப்படி 30 ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள். ஒரு கலீஃபா கூட, ஒரு நபி தோழர் கூட அப்படி சொல்லல. ரசூலுல்லாவும் சொல்லல, சஹாபாக்களும் சொல்லல, தாபியன்களும் சொல்லல, தபோ தாபியன்களும் சொல்லல, ஏன் இமாம்கள் கூட சொல்லல. அப்படி இருக்கும் பொழுது எந்த வகையில இது அவங்க கொண்டாடுறாங்கன்னு கேட்டா, அல்லாஹ் அஅலம். அது நமக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாம rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தரக்கு ஃபீக்கும் அம்ரைன், உங்களிடத்தில் நான் இரண்டை விட்டு செல்கின்றேன். லன் ததில்லு மா தமஸ்ஸக்து பிஹிமா கிதாபுல்லாஹி வ சுன்னத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்னு திருமறை குர்ஆன், இன்னொன்னு என்னுடைய வழிமுறை சுன்னா. இந்த இரண்டையும் நான் உங்கள்கிட்ட விட்டு செல்கின்றேன். இந்த இரண்டையும் நீங்க பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் நீங்க வழி தவற மாட்டீங்க அப்படின்னு rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இப்ப அன்பிற்கு நீ அல்லாஹ் இல்லடியார்களே, இந்த இரண்டையும் பற்றி பிடிக்கும் காலமெல்லாம் வழி தவற மாட்டோம் அப்படின்னா, மூணாவதாக நம்ம ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்தோம்னு வைங்களேன், அல்லது இதை மறுத்தாலோ அதை மறுத்தாலோ நம்ம வழி தவறி விடுவோம். அப்போ அன்பிற்கு நீ அல்லாஹ் இல்லடியார்கள், இவங்க ஏன் அந்த பிதாத்தெல்லாம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நாங்க ரசூல்லாவை நேசிக்கின்றோம், நாங்க ரசூல்லாவை நேசிக்கின்றோம், அதனால இதெல்லாம் செய்யறாங்க. ஆனா உண்மையிலே என்னது அப்படின்னா, நாளை மறுமை நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஹவுதல் கௌசர்ல வந்து நீர் தடாகத்துல தண்ணீர் எடுத்து ஒவ்வொரு முஸ்லீம்காக கொடுப்பாங்க. அவங்க உம்மத்துக்கு தண்ணீரை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா சில பேரை மட்டும் மலக்குமார்கள் நரகத்திற்கு கொண்டு செல்வாங்க. இப்போ ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, என் உம்மத்தி, என்னுடைய சமுதாயமே அப்படின்னு சொல்லும்போது மலக்குமார்கள் சொல்றாங்க, நபியே உங்களுக்கு தெரியாது, நீங்க மரணித்ததுக்கு அப்புறம் இந்த மார்க்கத்துல புதுசு புதுசாக உண்டுபடுத்துறாங்க அப்படின்னு அவர்கள் மத்தியில சொல்லப்படும். அப்ப அன்பிற்கு நீ அல்லாஹ் இல்லடியார்களே, நாம ரசூலுடைய நேசத்தை அடையணும், நாம ரசூலை புகழணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நரகத்திற்கு போகக்கூடிய வழியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாம தான் இதுல இருந்து பாதுகாக்கணும். ஒரு அமல் நம்ம எதுக்கு அமல் செய்யறோம்? நாளைக்கு நம்மளை அல்லாஹ் தண்டிச்சிடக்கூடாது, நாளைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை நரகத்துல போட்டுறக்கூடாது, நாளைக்கு நம்ம சொர்க்கம் போகணும், அதுக்கு தான் அமல் செய்யறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒரு அமல் பார்க்குறோமா, சரி இது குர்ஆன்ல இருக்குதா, குர்ஆன்ல இருக்குதான்னு பார்க்கணும். ஹதீஸ்ல இருக்குதா, இல்ல. அப்ப நமக்கு வேண்டாம், அதை விட்டுருவோம். செய்யாட்டா அல்ல என்ன குற்றமா பிடிக்க போறான். அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்? இப்படி நம்ம ஆய்வு செய்யணும், இருக்குதா? அப்படி இல்லைன்னா உலமாட்ட போய் கேட்கணும், இது எப்படிங்க கூடுமா கூடாதா, நல்ல அஹ்லு சுன்னா ஜமாத்தை சேர்ந்த உலமாட்ட நம்ம கேட்கணும். அப்போ அன்பிற்கினிய அல்லாஹ் இல்லடியார்களே, இந்த மாதிரியான பிதஅத்துகளை செய்யும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குல்லு பிதஅத்தின் தொலாலா, ஒவ்வொரு பிதஅத்தும், எல்லா பிதஅத்தும், அது என்னது நல்ல பிதஅத்தா இருந்தாலும் சரி கெட்ட பிதஅத்தா இருந்தாலும் சரி, எல்லா பிதஅத்தும் வழிகேடுகள் தான். குல்லு தொலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்திற்கே கொண்டு சேர்க்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே அன்பிற்கினிய அல்லாஹ் இல்லடியார்களே, இந்த நரகத்திற்கு செல்லக்கூடிய வழியிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாப்பானாக. மேலும் அது மட்டும் இல்லாமல் பிதஅத்வாதிகளிடமிருந்தும் பிதஅத்திலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாப்பானாக என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.